அனைவருக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறது சேவலுக்கான விற்பனை பதிவுங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா நிறம் வந்துட்டு காகங்க, வெள்ளைக்கால் வெள்ளை மூக்கு, மத்து பூங்க, பூ வாட்டி இருக்குது, நேத்தான் வாட்டிக்கிறேங்க. இது ஒரு 10 மாதம்தான் இருக்குங்க. இன்னும் பழக்கமெல்லாம் எதுவும் இல்லைங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு 6000 ரூபா வந்தால் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்குதுங்க. பட்டாதான் கொண்டு போய் ட்ரைனிங் கொடுத்துக்கலாங்க. அடுத்து பார்க்குறது பார்த்திங்கன்னா கொக்கு வெள்ளைங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு 2.75 to 3 kilo weight இருக்குங்க. பசுப்பும்பாங்க, பசுப்பு காலும்பாங்க. அதாவது மஞ்சளில் லைட்டாக பச்சை அடித்த மாதிரி இருக்குங்க. குறிப்பு இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு 9 to 10 மாதம் இருக்குங்க. ஒரு 2500 ரூபா வந்தால் கொடுக்கலான்ட்டு இருக்கிறேங்க. அடுத்து பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா பட்டா கொண்டைங்க. பட்டா கொண்டை மஞ்சக்கால், இதுவும் பூ வாட்டிக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு 3.75லேருந்து 3,800 வெயிட் இருக்குங்க. இது ஒரு 5000 ரூபா வந்தால் கொடுக்கலான்ட்டு இருக்கிறேங்க. இதுக்கு இன்னும் ட்ரைனிங் இல்லைங்க, இப்போ தான் ட்ரைனிங் கொடுத்துட்டுருக்குறோம். ஒரு 5000 ரூபா வந்தால் கொடுக்கல அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கிறேங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறையா பேர் கேட்டே இருக்கிறீங்க, சேவல் கேட்டே இருக்கிறீங்க. அதுக்காகத்தான் இப்போ ஒவ்வொன்றா போட்டுக்கிறோம். எல்லா ரேட்லேயும் சேவல் எடுத்து போட்டுக்கிறேங்க. இது பார்த்திங்கன்னா மஞ்சக்கால் காக வல்லூருங்க, குருவிப்பூ. இது பார்த்திங்கன்னா ஒரு 3.25 கிலோலேருந்து 3,200 வெயிட் இருக்குன்னு வைங்க. ஒரு 11 மாதம் இருக்குங்க, 10 to 11 மாதம் இருக்குங்க. ரேட் ஒரு 3000 ரூபாய்னா ஃபைனலாக கொடுக்கலாங்க. அதே மாதிரி அடுத்து பார்க்குறது பார்த்திங்கன்னா கருங்கீரிங்க, குருவிப்பூ. இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு 3,300லேருந்து ஒரு 3,400 இருக்குங்க. இது அதே மாதிரி இது ஒரு 12 மாதம் இருக்குன்னு வைங்க. ரேட்டு பார்த்திங்கன்னா ஒரு 4000 ரூபா வந்தால் கொடுக்கலாங்க. இப்போ பார்க்குறது இது கருட பூதி அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா கருட வல்லூர் அப்படிம்பாங்க. இது ஒரு 15 மாதம் 14 மாதம் ஏஜ் இருக்குங்க. குருவி பூ தாங்க. இது பார்த்திங்கன்னா மயிலுங்க, பச்சைக்கால். ஒரு 9 to 10 மாதம் தான் இருக்கும். ஒரு 3500 ரூபா வந்தால் கொடுக்கலான்ட்டு இருக்கிறேங்க. இப்போ தான் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கிறேங்க. குருவிப்பூவில் நல்லா தலைசீர் லட்சணத்தில் நல்ல குஞ்சாக இருக்குதுங்க. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஐ கார்ட்லேயுமே எண்டு கார்ட்லேயும் கொடுத்துருக்குறேங்க. இது பார்த்திங்கன்னா ஈயக்கால் காக வல்லூருங்க. இது வந்துட்டு பூ வாட்டிக்குதுங்க, வல்லூர்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு 4 கிலோ வெயிட் இருக்குதுங்க. நல்ல தரமான இருக்குதுங்க, தரமான சண்டையில் இருக்குது. நல்ல தோரணையாகவும் இருக்குன்னு வைங்க. இதுவும் வந்துட்டு ஒரு 5000 ரூபா வந்தால் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறேங்க. அதே மாதிரி இது வரைக்கும் ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் நன்றி, வணக்கமுங்க. மேலும் ஆதரவு கொடுங்க.